புதிய மின்மயமாக்கப்பட்ட ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் இடையிலான ரயில் பாதையை ஆய்வு செய்வதற்கான அறிவிப்பும் மற்றும் ராமேஸ்வரத்துக்கு மின்சார என்ஜின் இயக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான தேதி தேதியையும் அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. தெற்கு ரயில்வேல முதன்மை மின் பொறியாளர் திரு கணேஷ் அவர்கள் ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் இடையிலான புதிய மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதையை நாளை செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆய்வு செய்ய இருக்கிறார். இந்த ஆய்வானது காலையில பத்து பதினஞ்சுக்கு ராமநாதபுரத்துல தொடங்கி மதியானம் ஒன்னு நாற்பத்தஞ்சுக்கு ராமேஸ்வரத்துல நிறைவடையும் அப்படின்னும், அதுக்கப்புறமா ஸ்பெஷல் எலக்ட்ரிக் லோகோ மூலமா வேக பரிசோதனை மற்றும் பவர் கலெக்ஷனுக்கான பரிசோதனையும் ராமநாதபுரத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, புதுசா அமைக்கப்பட்ட மின் அமைப்புகளோட பாதுகாப்பு மற்றும் அதோட தொடர்புடைய எக்யூப்மெண்ட்ஸையும் பரிசோதனை செய்யறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வானது ரயில் நிலையங்கள், பாலங்கள், மேம்பாலங்கள், நடைபாலங்கள், வளைவுகள் மற்றும் மின் கம்பிகள் கடக்கும் இடங்களை முழுமையா ஆய்வுக்கு உட்படுத்த போறாங்க. அதனால பொதுமக்கள், தொழிலாளர்கள், கால்நடை வளர்ப்பவர்கள் யாரும் ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் இடையிலான ரயில் பாதைக்கு அருகில் செல்லாமல் ரயில் பாதையை கடக்காமல் இருக்குமாறு மக்களோட பாதுகாப்புக்காக எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வுக்கு அப்புறமா இந்த வழித்தடத்துல முழுமையா மின்சார இன்ஜின் கொண்டு ரயில்கள் இயக்க தெற்கு ரயில்வே முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில சென்னை எக்மோர் டு ராமேஸ்வரம் இடையே இயங்கும் சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும், போட் மெயில் எக்ஸ்பிரஸ் திரு திருப்பதி ராமேஸ்வரம் இடையே இயங்கும் எக்ஸ்பிரஸ், மோகா டு ராமேஸ்வரம் இடையே இயங்கும் எக்ஸ்பிரஸ் மற்றும் கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் இடையே இடையே இயங்கும் எக்ஸ்பிரஸ் ஆகிய ஐந்து ரயிலுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஒன்னு முதல் மின்சார இன்ஜின் கொண்டு இயக்க தற்காலிகமா பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதனால விரைவில் இந்த பாதை முழுமையா மின்சார இன்ஜின் கொண்டு இயங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேலும் ரயில் பற்றின தகவல்களுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.